இந்த பால்கார விஷயம் நமக்கு தெரிஞ்சு போச்சு இல்ல இனிமே இங்க இருந்தா மாட்டிக்கோமுன்னு பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடி தாங்க போயிருக்கணும் எங்க அழுவுறீங்க ஐயோ எல்லாரும் சேர்ந்து என்ன ஏமாத்திட்டாங்க போட்டு கவுத்துட்டாங்களே நான் இப்படி ஐயோ

உங்க தம்பி இந்த வீட்ல இருக்கிறவங்களும் சேர்ந்துகிட்டு அந்த பொண்ணு அநியாயமா அடிச்சு கொண்டுட்டாங்க மேல அநியாயமா பழிச்சு முத்துறாங்க இதை பாருங்க இந்த லெட்டர் அந்த பொண்ணு ரூம்ல இருந்துச்சு பாருங்க உங்க தம்பி இப்படி ஒரு லெட்டர் எழுதி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அந்த பொண்ணு கிட்ட வற்புறுத்தி கையெழுத்து கேட்டுக்கான் அவன் சம்மதிக்கல உடனே அவளை ஏதோ பண்ணிட்டாங்க ஆமாங்க அப்ப காலையில ரூம் இருக்க போகும்போது அங்க ரத்த கரையை பாத்துருக்காங்க திரும்பி நாங்க எல்லாம் போய் பார்க்கறது கூட அது யாரும் அழிச்சுட்டாங்க இதெல்லாம் எனக்கு கொடுமை புரியல இந்த வீட்டுல எதோ நடக்குது

நிறுதகனாக உங்க பிரச்சனையை முதல்ல எனக்கு பதில் சொல்லுங்க நேற்று விறகு நல்லா இருந்த தோட்டத்துல திடீர்னு யாரு குழி தோணுனது நான் தடுக்கி விழுந்தேன்னா என்ன ஆவுறது அதுவும் அளவெடுத்த மாதிரி ஆறடி கரெக்டா தோண்டி இருக்கீங்க யாரை புதைக்கிறதுக்காக குழி தோணினிங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் என்னது ஆறடி குழியா அங்க இப்படி வந்துச்சு பாத்தீங்களா நாங்க சண்டையை பார்த்தீங்கன்னா சரியா போச்சு ஏ இதுல சந்தேகப்படுறது கிரடா இருக்கு நான் தான் குழியை தோண்டினேன் எதுக்குங்க ஜோசிகார அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் தோசை இருக்கு நான் மந்திரிச்சு காப்பு கழிப்ப வீட்டுக்கு பின்னால போதை அதிகமா பேசாத எங்க அப்பா மேல உனக்கு சந்தேகம் அந்த பள்ளத்தை தோண்டி பாக்கணும் டேய் போகலாம் பள்ளத்தை தோண்டி பார்த்து உங்க அப்ப நீங்க தெரிஞ்சுக்கணுமா அப்பா உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு எதுக்கு எடுத்தாலும் உங்களே சந்தேகப்பட்டு அதுக்கு முடிவு கட்டணும்னா பள்ளத்தை தோண்டி பார்க்கணும் வாங்க இவனுக்கு அப்படியே வரக்கூடாது வாங்க தோண்டு இனிமே உங்க இஷ்டப்படிதான் நடந்து போற அது இல்ல அதுவும் உங்க அப்பா இருக்காரு. அவர் எதுக்கு இந்த நேரத்துல ஞாபகப்படுத்துறாரு அவரே மீனாற்றி விஷயத்துல நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை அவர் நீங்க கண்டிச்சு வைக்கணும் பெரியவங்க விவகாரம் நமக்கு எதுக்குமா அவர் நீங்க கண்டிக்கு போறீங்களா இல்லையா அது மட்டும் வானாங்க ஒண்ணு கேன தாயா கேளையா என் பேச்சை கேட்காதவனுக்கு இனிமே இந்த ரூம்ல இடம் இல்ல கேட்டாவு கிரு போயா கிரி கிரி நமக்குள்ள இருக்கு கிரி இதுக்கு மட்டும் நாங்க மத்த உங்க அப்பாவா போயா என்னடி ஹஸ்பண்ட் நாலு என்ன எனக்கு விசுவரம் எடுத்துட்டா காமசூஸ்தராய நமச்சாய நம என்ன இடி இடிக்கிற சத்தம் கேக்குது ஐயோ இந்த வீட்டு அராஜகன் நடக்குது இதை கேட்க யாருமே இல்லையா அண்ண

தந்தை சோழ மிக்க மந்திரம் இல்லை அடியோ புருஷண்டி நிலைமை வாய குடுத்த வாய திறந்து பேசுறதுக்குள்ள மத்த வச்சு வாயிலேயே மொத்து மொத்துன்னு மோத்திட்டாள சரிவா நான் முன்னாடி போறேன் இங்க இருந்தா அடிப்பா கைய தூக்க விடாம அடிச்சுட்டாள

இவனுக்கே உள்ள திமிருнда நாம எல்லாம் ஆம்பிளைங்க நமக்கு எவ்ளோ தில் இருக்கும் இதுவும் பாயிண்ட் ஆ இவங்க இல்லாம நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது நினைச்சிட்டு இருக்காளுங்க பொண்டாட்டிங்க தயவு இல்லாமலேயே நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்ப தான் அவளோ கொட்ட அடங்கும் இதுதான்டா பாயிண்ட் ஒரு பொண்டாட்டி இல்லைன்னா இன்னொரு ஒரு பொண்டாட்டியே கல்யாணம் பண்ணிக்கலாம் பட் ஒன் மோர் அப்பா கடைபாரா this இஸ் வெரி வெரி important பாயிண்ட் கரெக்ட் என்னென்ன கையில மத்தோட வந்திருக்கீங்க ஆ ஆவிடன் நாளைக்கு போலீஸ் கேஸ் நீ எதாச்சும் என் பொண்டாட்டி இதால தான் என்ன அடிச்சா அப்படின்னு ஆதாரம் கேட்ட வேண்டாம் இந்திரா இங்க உருட்டு கட்ட வச்சிருந்த பாத்தியா என் பொண்டாட்டி என்ன அடிக்கிறதுக்கு தான் கட்டையை தேடுறா வஜார எந்த நேரத்திலயும் என் பொண்டாட்டியால என் உயிருக்கு ஆபத்து வரலாம் எதுக்கும் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வையேன் இன்னைக்கு ஒன் நைட் நான் தப்பிச்சுக்கிட்டா போதும் நாளில இருந்து நான் ஆபீஸ்லயே படுத்து தூங்கிடுவேன் அந்த பொம்பளை ரவுடி தெரிந்து என்ன நீ காப்பாத்து கவலைப்படாம தூங்க இருந்து நாம கராத்தே கொம்பு பம்பு எல்லாமே ஒரு பாதுகாப்புக்காக கத்துப்போம் யாராவது வெளியில பிளீஸ் கக்கூசுக்கு தண்ணி எடுத்துட்டு ஒரு பேக்கெட் தண்ணி அக்கா உங்க வீட்டுக்கார கக்கூஸ்க்கு தண்ணி எடுத்துக்காம போயிட்டாரா ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து குடுத்துரு வாய்கிலேயே சட்டம் பேச தெரியுதுல்ல அங்கேயே கடந்த நாரக அடியே நான் ஆபீஸ்க்கு போனும்டி நேரம் ஆ ஆபீஸ்க்கு அப்படியே போ அப்பதான் பொண்டாட்டியோட அரும தெரியும் இப்படியே போனா கல்லால் அடிப்பாங்கடி ஐயோ கக்கூசுக்கு வந்து என் மனசு நிம்மதி இல்லையே இப்ப பார்த்து வைத்த கலக்குதே அட தம்பி ஷாம்பு இருந்தா கொடுற ஷாம்பு லை ஓரம் ஷாம்பு இல்லையா சோப்பு ஷாம்பு எல்லா தேரத்து ஒளிச்சு வச்சீடालுங்க திருட்டு கலந்தீங்க ஓ அந்த அளவுக்கு போயிச்சா காத்தியா என்னடி தட்ட கறிட் இருக்கு வேடிக்கை பாத்துட்டு இருக்கே அதல்ல எங்க வேலைய இல்ல ஓ பேச ஆரம்பிச்சிங்களா உங்களை எப்படி கவனிக்கணும் எங்களுக்கு வெந்தோகா! வெந்தோக்கா பூனை கண்ணை மூடிட்டா பூலோக இருன்றாதிரி நீங்க இல்லாமலும் எங்களால வாழ முடியாது ஏண்டி புருஷங்க கஷ்டப்படுறது உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சா கவனிச்சுக்கிறேன் டி அவம்புக்கள் யாரை நம்பி நான் பொறந்தேன் பொங்கலி பொங்க என் காலம் வெல்லும் வென்ற பின்னே

அங்கடி என்னாச்சுமா செல்லா என்னாச்சுமா சாப்பிட்டு இப்ப எப்படிமா இருக்கே

டாடி இவங்க யாரு டாடி இவங்கதான் இனிமே உங்ககெல்லாம் மம்மி. அப்ப நம்ம மम्मी அது டമ്മി நான் புஷண்டி ஆ ஸ்டெல ஏ அந்த ஃபைல கொஞ்சம் கொடு இல்லங்க மாத்திரை சாப்பிட்டு போறீங்களே ஆ ஆஹ்

ஸ்டெல்லா கண்ணு ஆ நான் ஆபீஸ் போயிடுறேமா ஆ டே பசங்களா மம்மிக்கு டாட்டா சொல்லுங்க என்ன मम्मीக்குப்பா இது என்ன கேள்வி நான் சொல்றது இந்த ஒரிஜினல் மம்மிக்கு

சித்தப்பா ஸ்டெல்லா மம்மி எங்க ஸ்கூலுக்கு வந்து இந்த லெட்டர் யாருக்கும் தெரியாம உங்க கையில கொடுத்து சொன்னாங்க யாருக்கும் தெரியாம அபிராமி ரூம் நம்பர் பத்து உங்களுக்காக காத்திருக்கேன் உடனே வரவும் ஸ்டெல்லா ஐயோ இத கொண்டு போய் உள்ள வை அரம்பம் பம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படியா லெட்டரை பார்த்த உடனே நீ எதுக்காக என்ன ஸ்டெல்லா உன் பர்சனாலிட்டி வச்சு என்ன கவுத்துட்டா இது என்ன காலா மொசைக் தர மாதிரி மொள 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 இருக்கு ஸ்டெல்லா உன் முகம் திங்கள் வாய் செவ்வாய் மூக்கு புதன் மொத்தத்தில் நீ ஒரு வார கேலண்டர் மாதிரி ஸ்டெல்லா உன் பொண்ணான கரட்டி காட்டு ஸ்டெல்லா இது என் பொண்டாட்டி எனக்கு போட்டது இத நான் உனக்கு அன்படிப்பா போடுறேன் எப்படி இருக்கு ஸ்டெல்லா நைஸ்

நல்ல நேரம் நான் எடுத்தேன் தவறி போய் என் பொண்டாட்டி கையில கிடைச்சிருந்தது பேப்பரை கிழிக்கிற மாதிரி பீஸ் கிழிச்சிருப்பா மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்து வரம்னு சொல்லுவாங்க ஆனா எனக்கு கிடைச்ச பொண்டாட்டி இருக்காளே பொம்பளை ரவுடி அவளை நான் டைவர்ஸ் பண்றேன் உனக்கு என்ன இது வந்துகிட்டே இருக்கு

இவன் எடுத்துட்டு போய் மாட்டு கொட்டையில கட்டி போனா நான் பயிற்சி இல்ல விடுங்க தகப்பனியே கூப்பிட்டு போகுது நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான் நீங்க வாங்க சம்பந்தி